கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவாங்க, ஆனா மேற்கொள்ள மாட்டாங்க, ஜெயம் உனக்கே. எரேமியா 1:19 பாருங்க, அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டாங்க, உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலருக்கு ப்ராப்பர்ட்டியில் இஷ்யூஸ் இருக்கும், உன்னை போராடிட்டு இருப்பாங்க, உன்னை மேற்கொள்ள ஏன்னா உன் பக்கம் நியாயம் இருக்கு. அலுவலகங்களில், போகிற இடத்துல, கல்லூரியில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை டீச்சர்ஸுக்கு, சோதனைக்கு மேலே சோதனைம்பாங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் உங்கள் பக்கமாக இருக்கிறார். எவ்வளோ அழகா சொல்றார், உங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. அதான் எசேக்கியாட்ட ஆண்டவர் அவன்கிட்ட சொல்லுவார், நீ ரப்சாக்கே உன்னை இப்படி பேச சனகெரிப்பு உன்னை பேசினான்னு நீ சங்கடப்படாத, நான் உனக்கு மூக்குக்குள்ள கயிறு விட்டு ஆட்டுவேன், நான் பார்த்துக்கிட்டேன், நீ பேசாம மௌனமாயிரு. ஒரு வழி சொல்றேன், உங்கள்கிட்ட பேசுறவங்கள்ட்ட நீங்க பாரு பேசாண்டா, மௌனமா இருந்து பாருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணிடுவார். நம்ம பேசுனா கர்த்தர் யுத்தம் பண்ண மாட்டார். அவர் சொல்றாரு, நீ பேசாம நீ பேசியாச்சுல்ல அப்படின்னு. நான் இன்னைக்கு சொல்றேன், இதை மேற்கொள், இதை கட்டாய கடைபிடிங்க. உங்கள்கிட்ட போராடுறவங்கள பதில் சொல்லாம தேவ சமூகத்துல பதில் சொல்லுங்க பாருங்க. கர்த்தர் அடுத்த செகண்டே அவனை என்ன செய்வார் தெரியுமா? கோலியாத்தை எப்படி சவுல எப்படி தாவீது மேற்கொண்டானோ, கோலியாத்தை தாவீது எப்படி மேற்கொண்டானோ, அதே போல நீங்க மேற்கொள்வீர்கள். அவனால மேற்கொள்ள முடியாது. பாருங்க, யோசபாத் பாடி துதித்தான், வேதத்தை உபவாசித்தான், கர்த்தருடைய சத்தியத்தை சொன்னான். பாடி துதிக்க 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 யுத்தத்துல ஜெயம் வந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். எத்தனை நாள்? 3 நாளாய். அப்படி யுத்தத்தில் நீங்க ஜெயிக்க போறீங்க, கவலையப்படாண்டா. அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் தூக்கி போட்டாங்க. தூதன் வந்தாரா? தட்டுனாரா? அப்படி தூதன் இன்னைக்கு வருவார், உங்களை தூக்கிட்டு போவார், உங்க காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள். யார் உன்னோடு யுத்தம் பண்ணாலும் மேற்கொள்ள மாட்டாங்க, நீ ஜெயிக்க பிறந்த பிள்ளை. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.